வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பணம் அப்படிங்கிறது பல பிரச்சனைகளை தீர்க்கும் ஒரு சாவியாகவே இன்றைய பொழுதில் இருந்துக்கிட்டு வருது. அத்தியாவசிய பொருட்களிலிருந்து ஆடம்பரமான பொருட்கள் வரை எதை வாங்கணும் அப்படின்னாலும் அதற்கு பணம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அவ்வளவு முக்கியமாக கருதப்படும் அந்த பணம் நம் வீட்டில் கொட்டிக்கிட்டே இருக்கணும். பணம் எப்பொழுதும் நிரம்பிக்கொண்டே இருக்கணும். கடனே இல்லாத வாழ்வை சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா, அது மட்டும் அல்ல, மிடில் கிளாஸ் வீடும் ஹை கிளாஸ் வீடாக மாறணும் அப்படின்னா நம்ம வீட்டில் நம்ம சமையல் அறையில் இந்த ஒரு மூன்று விஷயத்தை மட்டும் செய்து விட்டாலே போதும், அந்த பணம் அப்படிங்கிறது நமக்கு நிரந்தரமாக இருக்கும். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். நம்ம என்ன தான் பலவிதமான பூஜை புலஸ்காரம் எல்லாமே பண்ணாலும் கூட சில வீட்டில் பணம் அப்படிங்கிறது பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்கும். பணம் ஒரு வழியில் வந்ததுன்னா வேறு வழியில் ஏதாவது ஒரு வழியில் செலவாகிவிடும். பணம் வர்றது தான் தெரியும், ஆனால் எந்த விதத்தில் போகுது அப்படிங்கிறத கிரகிக்கவே முடியாத அளவுக்கு வந்த பணம் வீண் விரய செலவாகி போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலை நம்ம வீட்டில் வராமல் இருக்கணும். பணம் நிரந்தரமாக நம்ம வீட்டிலேயே நிரந்தரமாக இருப்பதற்கான மூன்று வழிகளை தான் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் அதிலும் முக்கியமாக சமையல் அறையில் இதை செய்தாலே போதும், நிரந்தரமாக பணம் நம் வீட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். அதில் முதல் விஷயமாக பார்க்க போனோன்னா, எப்பொழுதுமே பூஜை அறைக்கு சமமாக அந்த சமையல் அறைக்குள் நுழையும் பொழுதே சுத்தபத்தமாக யார் ஒருவர் நுழைகிறார்களோ, பூஜை அறைக்கு நிகராக சமையல் அறையில் யார் பராமரிக்கிறாங்களோ அவங்க வீட்டில் எப்பொழுதுமே மகாலட்சுமி கடாட்சம் நிரம்பி இருக்கும். பூஜை அறையில் சுத்தபத்தமாக வச்சுட்டு சமையல் அறையில் கொஞ்சமே சுத்தம் இல்லாமல் அங்கே இங்கே பொருட்களை சிதறி போடுவது, தேவையில்லாத பொருட்களை வாங்கி நிரப்பி வைப்பது, அந்த நிரம்பிய பொருட்களை பயன்படுத்தாமல் அது எக்ஸ்பைரி ஆகி தேவையில்லாமல் அதை கொண்டு போய் குப்பையில் வீசுவது, இந்த மாதிரி செயல்களை செய்யாமல் இருப்பது மிக மிக நல்லது. அதைவிட ரொம்ப முக்கியம், சமையல் அறையில் நுழையும் பொழுது ரொம்பவே சுத்தபத்தமாக குளித்து முடித்தவுடன் சமையல் அறையில் நுழைவது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, நமக்கு உணவு அளிக்கும் அன்ன லக்ஷ்மியை போற்றும் விதமாக அந்த அடுப்பில் கை வைக்கும் பொழுது, சமைக்க துவங்கும் பொழுது முடிந்தவரை அடுப்பை நல்லா சுத்தம் செய்து ஈரத்துணி வைத்து நன்றாக சுஸ் சுத்தம் செய்து அதற்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வைத்து அழகாக அந்த அடுப்பையும் அலங்காரம் பண்ணி சமையலை துவங்குவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அந்த காலத்துலலாம் நம்ம பார்த்துருப்போம், விறகு அடுப்பில் தான் சமையல் செய்வாங்க. தினமுமே காலையில் எழுந்து அந்த விறகு அடுப்பை அழகாக சாணம் போட்டு மொழுகி அதில் அழகாக அரிசி மாவால் கோலம் போட்டு அதற்கு அழகாக மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த காலத்துலலாம் இப்படி தான் அடுப்பை பராமரித்துட்டு வந்தாங்க. நாமும் அதையே பின்பற்றி இப்போ நம்மக்கிட்ட இருக்க கேஸ் ஸ்டவ்வை நல்லா ஈரத்துணி வைத்து துடைத்த பிறகு அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அதை பயன்படுத்துவது அப்படிங்கிறத உறுதி செய்து கொள்ளலாம். முடிந்தவரை அன்னத்தை நமக்கு கொடுக்கும் அந்த அடுப்பை மங்களகரமாக வைத்துக்கிட்டோம்னாலே போதும், மகாலட்சுமி கடாட்சம் நம் வீட்டில் எப்பொழுதுமே நிரம்பி இருக்கும்படி நம்ம பார்த்து கொள்ளலாம். அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, சமையல் அறை அப்படின்னு சொல்லப்படும் அந்த அறை எப்பொழுதுமே சுத்தபத்தமாக இருக்கும். வீட்டில் எப்பொழுதுமே மகாலட்சுமி நிரம்பி இருப்பாங்க அப்படிங்கிறது உண்மை. அதே போல் அந்த சமையல் அறையில் நீர் தேங்காமல் பார்த்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. சில பேர் வீட்டில் பார்த்துருந்தோன்னா எப்பொழுதுமே நீர் அங்கும் இங்கும் மேடையில் தேங்கி இருப்பதை நம்ம பல வீட்டில் பார்த்துருப்போம். அது மட்டும் அல்ல, சமையல் செய்யும் அந்த அடுப்பு எண்ணெய் கரையோடு அது மட்டும் அல்ல தூசு படிந்து இருப்பதை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். நம்ம சமையல் செய்ய செய்ய ஒரு துணி வைத்தோ அதை துடைத்து துடைத்து எடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அது மட்டும் அல்ல, ஈரம் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ முடிந்தவரை ஈரத்தை காய வைத்து உலர வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, தேவையில்லாமல் சமையலறையில் தண்ணீரை வீணாக பயன்படுத்துவதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். தண்ணீர் தேங்காமல் சமையலறை பார்ப்பது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயமாக கருதி தண்ணீர் தேங்காமல் பார்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். மூன்றாவது விஷயமாக பார்த்தோன்னா, சமையல் அறையில் நம்ம அஞ்சரை பெட்டி வைத்து பயன்படுத்துவோம். அந்த அஞ்சரை பெட்டி அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு ரொம்பவே விருப்பமான உரித்தான பொருட்களை வைக்கும் அந்த பெட்டியில் எப்பொழுதுமே பொருட்கள் நிரம்ப நிரம்ப இருக்கும் மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டோன்னாவே நம் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிரம்பி இருக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. குறைய குறைய அதில் நிரம்ப நிரம்ப நாம் பொருட்களை வைத்து அதை பராமரிக்க நம் வீட்டில் எப்பொழுதும் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது அதிகரித்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அது மட்டுமல்ல, அந்த ஐந்தரை பெட்டியில் எப்பொழுதுமே தனியா அப்படின்னு சொல்லப்படும் அந்த கொத்தமல்லி விதைகளை ஒரு அறையில் வைப்பதன் மூலம் பணத்தை ஈர்த்து கொடுக்கும் அந்த கொத்தமல்லி விதைகளை அந்த அஞ்சரை பெட்டியில் நம்ம வைப்பதன் மூலம் நம் வாழ்வில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது எப்பொழுதுமே பஞ்சமே இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. பொதுவாகவே பார்த்தோன்னா அஞ்சரை பெட்டி எப்பொழுதுமே சுத்தமாக இருக்கணும். பொருட்கள் அங்கும் இங்கும் சிதறி கிடப்பதை தவிர்த்துவிட்டு அஞ்சரை பெட்டியை எப்போவுமே சுத்தமாக நிரம்ப நிரம்ப பொருட்களை வைத்து நம்ம பயன்படுத்த பயன்படுத்த நம் வாழ்வில் மகாலட்சுமி கடாட்சம் நிரம்பி இருக்கும். பொதுவாகவே அதில் என்னென்ன பொருள் நம்ம போட்டாலும் கூட அதில் கண்டிப்பாக ஒரு அறையில் கொத்தமல்லி விதைகளை வைத்து நம்ம பயன்படுத்த நம் வாழ்வில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகி மகாலட்சுமி கடாட்சத்தோடு செல்வ செழிப்போடு வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த மூன்று விஷயத்தை சமையலறையில் மறக்காமல் செய்து நம் வாழ்வில் மாற்றத்தக்க அதிசயங்களை பார்த்து வாழ்வில் செல்வ செழிப்போ வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.